வணக்கம் நண்பர்களே. அம்மையார் ஜெயலலிதாவை குறித்து பல்வேறு விமர்சனங்கள் உண்டு, பல அரசியல் விமர்சனங்கள் உண்டு. தனிப்பட்ட முறையிலும் அவரை விமர்சிப்பவர்கள் இருப்பார்கள், இருந்தார்கள். இப்பவும் அவரை விமர்சிக்கிறவங்க இருக்கிறாங்க, குறைவு. ஆனால் அவர் ஒரு அகம்பாவம் பிடித்த பெண், மிக கண்டிப்புடன் நடக்குகின்ற பெண். அட்மின்ல அவரை அடிச்சுக்க ஆள் கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிர்வாக திறனில் கலைஞரை விட அதி கட்சியை நிர்வாக நிர்வகிப்பதில் அவர் அதிக திறன் கொண்டவர். ஏனென்றால் கருணாநிதிக்கு பயந்து எந்த திமுக நிர்வாகிகளும் பயந்து இருக்க மாட்டாங்க. வெளியில் வேணால் அப்படி பேசிக்குவாங்க, ஆனால் உள்ளே ரொம்ப ஆக்ரோஷமாக தான் கருணாநிதி எதிர்ப்பாங்க. உள்கூட்டத்துக்குள்ளே, அவங்க கட்சி கூட்டத்தில், நிர்வாகிகள் கூட்டத்தில். ஆனால் ஜெயலலிதா அப்படி அல்ல. அவர் எந்த இடத்திலும் அறைக்குள்ளும் அறைக்கு வெளியிலும் ஒரே முகம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் யாரையா இப்போ நீங்கள் இந்த தா சாரி என்டிஏ கூட்டணிக்குள்ளே இந்த டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறீங்களே, அப்போ இதுக்கு ஒப்பீனியன் யார்கிட்ட கேட்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்குறீங்க. அஃப்கோர்ஸ் அவர் தான் இன்றைக்கி பொதுச் செயலாளர், கேட்கணும். ஆனால் யாரிடம் கேட்க வேண்டும் என்று என்னுடைய கருத்து, நம் சேனலின் கருத்து என்றால், ஜெயலலிதாவின் ஆன்மாவிடம் கேளுங்கள். இது என்ன பைத்தியக்காரத்தனமான பிதற்றலாக இருக்கிறது? ஆன்மா என்பது எங்கு இருக்கிறது? ஜெயலலிதாவின் ஆன்மா எங்கே இருக்கிறதுன்னு சொல்லுங்கள், நாங்கள் போய் கேட்டுக்கிறோம்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்மா கண்ணீர் வடிக்கும் சத்தம் கேட்பவர்களுக்கு ஜெயலலிதாவின் ஜெயலலிதா அம்மையாருடைய ஆன்மாவோடு மௌனமாக பேசும் அந்த சக்தி கிடைக்கும். இந்த துரோகிகளையும் பாவிகளையும் கட்சியில் சேர்த்துக்கொள்வது என்பதா தேர்தல் திட்டம்? அல்லது இந்த துரோகிகளையும் பாவிகளையும் இணைத்து ஒரு வெற்றி என்பது தேவையா? அப்படி வெற்றி பெற முடியுமா? முதல்ல அப்படி பாருங்க. வெற்றி தேவையாங்கிறத கூட ஆமான்றுவாங்க. அப்படி நீங்கள் இவங்களை சேர்த்து வந்து நீங்கள் இது பண்ணிட முடியுமா? வெற்றி பெற்ற முடியுமா? அந்த கூட்டணி வெற்றி பெறுமா? அவர்கள் இணைந்தால் என்ன செய்வார்கள்? பழனிசாமிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சைலண்டாக சொல்லுவாங்க. இது என்ன கூட்டணி? கெட்டு சோத்துக்குள் எலியை வைத்து கொண்டு நாங்கள் பயணம், நீண்ட தூர பயணம் செல்கிறோம் என்பதற்கு தானே இது அறிகுறி. இது போன்ற முட்டாள்தனமான ஐடியாக்களை கொடுக்கறது யார்? வியூகம் கொடுக்கறது யார்? அதுக்கும் இங்கே ஒரு ஆள் இருக்குது. ஏற்கனவே நான் எதில் போட்டிருந்தேன், குரங்கு குப்பன்னு போட்டிருந்தேன். ரொம்ப இண்டிகேஷனாக தான் சொல்ல முடியும். இவங்களை சேர்த்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும், இவங்களை சேர்த்தா தான் ஜெயிக்க முடியும்னு பாஜகவுக்கு சொல்கிறதுக்கே பாஜகவுக்குள்ள ஆள் இருக்குது. அவங்களும் ஏன் இந்த மாதிரி குரங்கு குப்பனெல்லாம் வளர்த்து வச்சுருக்காங்கன்னு தெரியல. தன்னை வெளி அலங்காரமாக பேசுவது, தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது என்பதெல்லாம் மீடியாவுக்கு முன்னாடி பண்ணுறதெல்லாம் வேறு. அதனால் நீங்கள் ஜெயலலிதாவின் ஆன்மாவிடம் கேளுங்கள், இந்த கூட்டணியில் டிடிவியும் சசிகலாவும் சேர வேண்டுமா என்று. அந்த ஆன்மா கண்ணீர் சிந்தும் சத்தம் உங்கள் காதுகளில் கேட்கும். தொடர்ந்து பேசுவோம்.